எப்போதும் வெற்றியை பற்றிய சிந்தனை மட்டுமே வெற்றியை கொடுக்கும் என நீட் தேர்வு பயிற்சி வகுப்பு நிறைவு விழாவில் கலந்து கொண்ட முகமது ரஃபி மாணவ மாணவிகளிடையே பேசினார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள புத்தா IAS academy மற்றும் LC Gurusamy கல்வி மையம் ஆகியோர் இணைந்து பொருளாதாரத்தில் நலிவடைந்த மாணவர்களுக்கு மருத்துவ நுழைவுத் தேர்வு நீட் பயிற்சி வகுப்புகளை இலவசமாக நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த கல்வியாண்டில் 27 மாணவ மாணவிகள் நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகளை நிறைவு செய்துள்ளனர். இதற்கான நிறைவு விழா காந்திபுரம் புத்தா IAS academy அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், மாணவ மாணவிகள் தாங்கள் வெற்றி பெற்று வாழ்வில் ஒரு நிலையை அடையும் போது மற்றவர்களுக்கு ஒரு ஏணியாக இருந்து கீழே இருப்பவர்களை உயர்த்த வேண்டும் என்றார். எப்போதும் வெற்றியை பற்றிய சிந்தனை மட்டுமே வெற்றியை கொடுக்கும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அகாடமியில் இலவச பயிற்சி வகுப்புகளை எடுத்து வரும் ஆசிரியர்கள் ஐயனார், சுதா, மூர்த்தி, தமிழரசு ஆகியோர் சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். முன்னதாக ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் தேர்வுக்கு செல்லும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் மற்றும் தேர்வு தயார் செய்யும் முறைகள் குறித்து எடுத்து கூறினர். விழாவில் மத்திய மாநில SC ST அரசு ஊழியர் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளர் மணிமாறன், பயிற்சி மைய ஒருங்கிணைப்பாளர்கள் ரங்கநாதன், சந்திரசேகர், வினோத், சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த நீட் பயிற்சி அரங்கம் கடந்த மாதம் இது திறப்பு விழாவுக்கு நான் வந்திருந்தேன். இந்த பயிற்சி பெற்று நீங்கள் வந்து இப்போ IPL match நடக்குது. எல்லா மேட்ச் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு ஃபைனலுக்கு வந்துட்டீங்க. அந்த ஃபைனலில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. எல்லோரும் சொன்னாங்க பயந்துடாதீங்க பயந்துடாதீங்க. இப்படியே எல்லோரும் நானும் சொன்னேன்னா நீங்களும் பயந்துருவீங்க. எல்லாருமே வந்து என்னென்னா பதட்டம், பயப்படாதீங்க பயப்படாதீங்க அப்படின்னு கேஷுவலாக அப்படியே நானும் வந்து நான் வந்து நீங்கள் எல்லாம் படிச்சிருக்கீங்க, நான் படிக்கல. இது எவ்வளோ சிறப்பாக வந்து ரங்கநாதன் சார் வந்து இது எடுத்து ஒரு மாதமாக 1.5 மாதம் எடுத்து இது எல்லாம் பண்ணணும். நம்மளுடைய மக்கள் வந்து நம்மளுடைய குழந்தைகள் வந்து உயர்ந்த நிலைக்கு வரணுங்கிறக்காக தான் ரங்கநாதன் சார், மணிமாறன் சார், அதே மாதிரி சந்துரு சார் எல்லாம் வந்து இது பண்ணாங்க. இன்றைக்கி வந்து சிட்டி முனிசிபல் கார்பரேஷன் ஸ்கூலோட ஐயனார் வந்திருக்காரு. மதுரையிலிருந்து ஐயனாரே வந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இதே மாதிரி மேடம் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து படித்தவங்க, இவங்க வாத்தியார். இவங்கெல்லாம் எவ்வளோ உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமாக எப்படி இப்போ நான் மலைச்சு போயிட்டு அவங்க சொல்லும் போது ஒரு நீட் பயிற்சிக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா, பின்ன மாற்றணுங்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்போ டெய்லி படிக்கிறது தான். அது சுடிதாரில் வந்து துப்பட்டா போடக்கூடாதுங்கிறாங்க, இந்த புழுக்கை வைக்கணுங்கிறாங்க. இது என்ன இப்போ வந்து அப்போ நாடு நம்ம எப்படி போயிட்டுருக்கு, அதில் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டு நம்ம வந்து எப்படின்னா நாம் வெற்றி பெற்றுருவோம். 16 பேர் இங்கே பயிற்சி பெற்றுட்டீங்க, 16 பேர் நம்ம டாக்டர் தான். அதில் மாற்று கருத்து எனக்கு இல்லை, சந்தேகம் உங்கள் மேலே இல்லை. ஓகே, நீங்கள் வந்து உருவாகிட்டீங்கன்னா நீங்களும் 10 பேர்த்த உருவாக்கணும். இதுதான் நம்மளுடைய நீங்கள் டாக்டர் ஆகிட்டீங்க. உங்கள் பேர் என்னங்கம்மா? லட்சுமி. ஓகே, மகாலட்சுமி. லட்சுமியே வந்து நீங்கள் டாக்டர் ஆகிட்டீங்கன்னா இனி 2 பேர்த்த உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நம்மளுக்கு. நம்மளுக்கு கீழே எத்தனை சமுதாயம் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து எனக்கு உணவு இல்லாமல் ஒருத்தர் இருந்திருப்பார், கல்வி இல்லாமல் ஒருத்தர் உயர்ந்த இடத்துக்கு வந்திருப்பார். நம்ம அந்த இடத்துக்கு நாம் எப்படி அவங்க எப்படி இருந்தாங்களோ அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்கள கொண்டு போய் உயரத்தில் நாம் வைக்கணும். இதுதான் நம்மளுக்கு வெற்றிக்கு படிக்கட்டு. நான் எப்போ என்ன தெரியுங்களா, நான் வந்து இப்போது இந்த வெயில் காலத்தில் நான் வந்து காலையில் என்ன எந்திரிக்கிறதுல 3 மணிக்கு எந்திரிப்பேன். நான் என்னோட வெற்றி காரணமே 3 மணிக்கு எந்திரிக்கிறது. சில டைம் வந்து 4 மணி ஆகும் அப்படின்னு. கலைஞர் இருக்கா இல்லையா, கலைஞர் மாதிரி இந்தியாவில் ஒரு அறிவாளியே இல்லை. டாக்டர் கலைஞர், கலைஞர் தெரியுமா? முன்னாள் முதலமைச்சர். அவர் எத்தனை மணிக்கு எந்திரிப்பார் தெரியுமா? 3, 3:30க்கு எந்திரிப்பார். எந்திரிச்சு என்னென்ன அப்படின்னு அவரெல்லாம் படிக்கவே இல்லை. எவ்வளோ உயர்ந்த நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்க எல்லாமே அதிகாலை அதிக நேரத்தில் எந்திரிச்சவங்க தான் அவங்க வந்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மைண்டு வந்து செட் ஆகும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ வந்து இறைவன்கிட்ட நாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன்கிட்ட நாம் ஒன்று கேட்குறோம் அப்படின்னா, நான் நம்ம எனக்காக கேட்கறது இல்லை. முதல்ல எனக்காக கேட்க மாட்டேன் எப்போவுமே இறைவன்கிட்ட, மற்றவங்களுக்காக தான். இங்கே வந்து இங்கே சாமி இருக்கிறவங்களும் இருப்பாங்க, சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. நான் எனக்கு இறைவன் நம்புகிறேன். இறைவன்கிட்ட கேட்கறது மற்றவங்களுக்காக தான் கேட்பேன், எனக்காக நான் எதையுமே கேட்டதில்லை. மற்றவங்களுக்காக கேட்கும்போது எனக்கு என்னங்கிறது இறைவன் வந்து நிர்ணயம் பண்ணி கொடுத்துட்றான். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ வந்து நம்ம வந்து நீங்கள் எல்லாம் வெற்றி அடைஞ்சிருவீங்க, 16 பேர் டாக்டர் அடைஞ்சிருவீங்க. நானும் நீங்கள் பயந்துக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் பயப்பட மாட்டீங்க. உங்களை எல்லாம் பார்த்தா தெரியுது நீங்கள் வெற்றி பெறணும். அதே மாதிரி இந்த பயிற்சி மையத்தில் இனியும் அடுத்த வருஷத்துலேருந்து இனியும் வந்து நிறைய மாணவர்களை வந்து இங்கிருந்து உருவாக்கணும். நீங்களும் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவீங்க. நீங்களும் உருவாக்குறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. வந்து வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா? கீழே இருக்கிறவங்கள மேலே தூக்கி விட்டுறது. இது மாதிரி புரிஞ்சுட்டீங்களா? நம்ம கல்வி வந்து உறவினர்களுக்கு வந்து வசதி இல்லாமல் இருக்கும், அவங்கள உயர்த்தி விடணும். என்னங்க நண்பர்களுக்குள்ளே வந்து வசதி இருக்காமல் இருக்கும், அவங்கள உயர்த்திடுறது. அது மாதிரி இப்போ இந்த இவங்க நடத்திட்டு இருக்காங்க ரங்கநாதன் சார் எல்லாம் எப்படி எவ்வளோ சிரமப்பட்டு ஒவ்வொரு இடத்துல வந்து அவர் கேட்டு இந்த மாதிரி நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு எவ்வளவோ உதவி வருது. நம்மகிட்ட உதவி கேட்டதே இல்லை அவர். அப்போது ஏதாவது செஞ்சிருப்பார் பாருங்க. அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கிற டைமில் நம்ம ஒரு 10 பேர்த்த உருவாக்கணுங்கிறார் பார்த்தீங்களா? அதுதான் உயர்ந்திருக்கார் ரங்கநாதன் சார். அது மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், உங்களுடைய சொந்தங்களும் வரணும், உங்களோட நண்பர்கள் வரணும். இன்றைக்கு வந்து கல்வி தான் நம்ம உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அது உங்களுடைய கல்வி, உங்களுடைய நீங்கள் படிக்கிற கல்வி இருக்கு இல்லையா? நீங்கள் இப்போ நீட் பயிற்சி பண்ணுறீங்க, டாக்டர் எவ்வளோ பெரிய சேவை தெரியுமா? பணம் நம்ம சம்பாதிக்கணும். பணம் வந்து ஒரு பார்ட்டு தான், சேவைங்கிறது தான் வந்து முக்கியம். அந்த சேவையில் நீங்கள் சேவை மனப்பான்மையோடு செய்யுங்க. பயப்படாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் பயப்பட மாட்டீங்க. எல்லாரும் பயந்துக்காதீங்க, பதட்டம் அடையாதீங்க. பதட்டம் அடையாம போங்க, கேஷுவலாக போங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு.
ஜெயிக்கோன்னு முடிவாச்சு, நாம தான் ஜெயிக்கிறோம், நாம மட்டும்தான் ஜெயிக்கிறோம் அரசியல் மாதிரி சொல்லுவாங்களா, அது மாதிரி ஜெயிக்கோன்னு முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கு இல்லைன்னா நாம ஜெயிச்சிருவோம். ஜெயிக்கணும்னு என்னன்னு வந்துட்டாலே எண்ணங்கள் தான் உங்களுக்கு விருத்தி பண்ணும். எண்ணம் இருக்கு இல்லையா, நான் பாஸ் ஆயிடுவேன், நான் பாஸ் ஆயிடுவேன், பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு நீங்கள் எழுதாமல் பாஸ் ஆக முடியாது. எழுதிட்டு நான் வந்து ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சிருவேன்னா ஜெயிச்சிருவீங்க. இதுதான் வாழ்க்கை. வந்து என்ன, நான் அந்த உயரத்தை தொட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். நம்ம தொற்றுவோம்னு நினச்சோம்னா தொற்றுலாம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் 16 பேரே டாக்டராக நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் அவர் மூலியமாக, ரங்கநாதன் சார் மூலியமாக எங்கிட்ட கேளுங்க, நானும் உதவி செய்கிறேன் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த இத்தனை உங்களை எல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி, ஏன்னா நான் படிக்காதவங்க இல்லையா, உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய சகோதரிகளாக சகோதரனாக இருக்கீங்க. நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போகும்போது நானும் மகிழ்ச்சி அடைவேன். அந்த இதில் நானும் கலந்துக்குவேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.